அழாதீங்க. கடகராசி அஷ்டமசனியுடைய தன்மைகள் வந்து கொஞ்சம் எமோஷனாக ட்ரிகர் பண்ணிகிட்ருக்கு. ஏன்னா பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம், ஆறுக்கு ஆறாம் இடத்துல குரு வந்திருக்கு. பார்த்து கொஞ்சம் ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் இருக்கலாம், ஆனால் அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடும். ஸோ don't worry. நீங்கள் தெளிவாக இருக்கணும். இந்த டைமில் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஸ்ட்ராங் அப்படின்றது என்னென்னா, நீங்கள் மனதளவில் வந்து உறுதியாக இருக்கணும். மனதளவில் நீங்கள் உறுதியாக இருக்கணும். இப்போ கோச்சார ரீதியாக புதன் செவ்வாய் வந்து தன் வீட்டுக்கு உங்களுக்கு தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்துடுவார். வேலை சம்பந்தமான விஷயத்தில் அமர்ந்துடுவார். ஒரு புது தொழில், புது வாய்ப்புகள் உங்களுக்கு வரும். வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும், தொழில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமையும். ஒரு புதுமையான நிறைய நல்ல விஷயங்களை நீங்கள் பார்க்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதுலேயும் ஐந்து முக்கியமான விஷயங்களை நீங்கள் பார்க்க போகிறீங்க. சனி குரு நட்சத்திரத்துக்கு என்ட்ராகும்போது சனி வந்து எட்டு ஏழு ஆறு கனெக்ட் ஆகும். எட்டு ஏழு ஆறு எட்டு ஏழு ஆறு ஒன்பதாம் பாவம். ஒன்பதாம் பாவம்னு பார்த்து இங்கே ஒன்பதாம் பாவம்ன்றது ரெண்டாவது திருமண வாழ்க்கை, பதினொன்றாம் பாவம் ரெண்டாவது திருமண வாழ்க்கை. அதெல்லாம் கட்டாக்கி விட்டுரும். அந்த எட்டுக்குரிய சனி வந்து அமரும்போது கொஞ்சம் கருத்து வேறுபாடு ஏற்படுத்தும். திருமணம், விவாகரத்து நிலையில் இருப்பவர்கள், பிரிந்திருப்பவர்கள், விதவையாக இருப்பவர்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த திருமண வாழ்க்கை விஷயத்தில் கொஞ்சம் ஸ்ட்ரகிளை கொடுக்குது. இந்த இடத்துல வந்து என்னென்னா, எதை பற்றி யோசிக்காமல் உங்களை பற்றி நீங்கள் யோசிங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு சந்தோஷமாக இருந்தால் தான் சந்தோஷமான விஷயங்களை நீங்கள் ஈர்க்க முடியும். மனோகாரகன் சந்திரன் பலமாக இருக்கிறதே கடகராசியில் தான். அதுலேயும் வந்து புனர்பூச நட்சத்திரத்தில் இருக்கும்போது ரொம்ப உயர்வான ஒரு நிலைக்குள்ளே கொண்டு போக வைக்கும். பூச நட்சத்திரத்தில் இருக்கும்போது முடிவுகள் மாறிட்டே இருக்க வைக்கும். ஆயில்ய நட்சத்திரத்தில் இருக்கும்போது மனசு ரெண்டு விதமாக யோசிக்க வச்சுட்டே இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து அந்த தன்மைக்கு ஏற்ப நடந்துகிட்டே இருக்கும். சுய ஜாதகத்துலேயும் லக்கணத்துக்கு கிரகநிலைகள் அமர்ந்திருக்கக்கூடிய அமைப்பை பொறுத்து, தசாபுத்தியை பொறுத்து. அப்போ தசாபுத்தி ஏற்ற இறக்கங்கள் எல்லா விதத்துலேயும் பாசிட்டிவ் மைனஸு எல்லாமே ஏற்படும், ப்ளஸ்ஸு மைனஸ் ஏற்படும். அப்போ பாசிட்டிவாக திங்க் பண்ணணும். இதில் வந்து புதன் கிரகமே பார்த்திங்கன்னா டபுள் கேம் அப்படின்ற ஒரு விஷயத்தை குறிக்கக்கூடியது. தன்னை நீங்கள் வந்து ரொம்ப ஒரு நேசித்த ஒரு நபர் டபுள் கேம் ஆடலாம், அல்லது நண்பர்கள், அப்புறம் மாமா, தாய் மாமா, இந்த உறவு முறைகள்லாம் கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருக்கலாம். நீங்கள் வந்து அவங்கள வெறுத்துறாதீங்க. இது வந்து அந்த புதனுடைய நிலை எப்பயுமே வந்து மாறிட்டே இருக்கும். அது வந்து புதன்றது இரட்டைத்தன்மை கொண்டது. அப்போ வந்து எமோஷ்னலாக நீங்கள் இதாக எடுக்கக்கூடாது. உங்களுக்கு இப்போ பொறுத்துக்க வேண்டியது ஏன்னா குரு வந்து அடுத்தது பார்த்திங்கன்னா சந்திரனுடைய நட்சத்திரத்துக்கு வந்த உடனே மூணாம் இடம் ஆக்டிவேட் ஆகும்.
ராசிக்கு ராசி அதிபதி ஆக்டிவேட் ஆகும். அப்போ ஆறாம் இடம் ஒன்பதாம் இடம், அப்போ கொடுக்கல் வாங்கல் சம்மந்தமான விஷயங்கள் இதெல்லாம் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். கடன்லேருந்து முழுமையாக மீளக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். புது புது வாய்ப்புகள் வழிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். நீங்கள் எடுக்கிற புது முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ இதில் ரொம்ப முக்கியமாக என்னென்னா, அழுதுட்ருக்கீங்க அப்படி அழாதீங்கன்னு எடுத்தோன்னே சொல்லும்போது இந்த இடத்துல வந்து குற்ற உணர்வுகள், முடிந்து போன விஷயங்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அடிக்கடி மனசுக்குள்ளே வந்துக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் உடனே மறக்க முடியாது. மறக்கணுன்னா ரொம்ப ஸ்ட்ராங்கான ரீசன் கண்டு தான் இருக்கணும். அது இல்லைனாத பட்சத்தில் கொஞ்சம் ஒரு பயம், பதற்றம், வெறுப்பு, கவலை, சந்தேகம், ஒரு வேளை இப்படி நடக்குமோ, ஒரு வேளை அப்படி நடக்குமோ, அப்படி இப்படின்னு நிறைய விஷயங்கள் நிறைய இதில் வந்து கற்பனைக்குள்ளே போக வச்சிடும். அந்த கற்பனைக்குள்ளே போகும்போது இந்த எதிர்மறை வலைகள், எதிர்மறையான ஆற்றல் உங்களை கவர்ந்து இழுத்து கொண்டே இருக்கும். அந்த எதிர்மறை ஆற்றல் வந்து உங்களை நோக்கி வரும்போது ஒரு பயம், பதற்றம், விராக்தியான தன்மை இதையெல்லாம் வந்து அதிகமாக கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போ வந்து இந்த இடத்துல என்ன ஆகும்னா, நான் இறைவனை நம்புகிறேன், நான் யாரையும் நம்பலை, இறைவனை நம்புகிறேன், அவர் சரியான ஒரு பாதைக்கு என்னை கொண்டு போவார், சரியான முடிவுகளை நான் எடுப்பேன், எனக்கு நல்லது தான் நடக்கும், நல்ல விஷயங்கள் தான் ஏற்படும், மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கைக்குள்ளே நான் போவேன், நல்லது தான் நடக்கும்னு அந்த பாசிட்டிவான வார்த்தையை நீங்கள் விதைக்கணும். அடுத்தது வந்து நீர்நிலைகளில் போயிட்டு, அதாவது குளத்துல போயிட்டு மீனுக்கு பொறி போட்டுட்டு அந்த மீனை பார்த்து ரசிக்கும்போது உங்களுக்கு கஷ்டமான விஷயங்களை உங்களை விட்டு விலகிடும். ஒரு சில விஷயங்களை வந்து நினச்சிக்கிட்டே இருக்கீங்க, ரொம்ப வருத்தமாக இருக்குது. சில நேரங்களில் இந்த மிஸ்டேக் நான் பண்ணிட்டனோ, அந்த மிஸ்டேக் நான் பண்ணிட்டனோ அப்படின்ற ஒரு சிறு சிறு குற்ற உணர்வுகள் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படலாம். ஆனால் அது எல்லாமே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக உங்களை விட்டு விலகிடும், கம்ப்ளீட்டாக உங்களை விலகிடும். ஏன்னா அந்த மீனுக்கு பொறி போடும்போது சந்திரன் வந்து தெளிவாக்கிடும். சந்திரன் வந்து தெளிவாக்கிட்டாலே எல்லா விஷயங்களையும் தெளிவாக முடிவு எடுக்க வச்சிடும். தெளிவான பாதைக்குள்ளே நீங்கள் செல்லும்போது, தெளிவான முடிவுகள் எடுக்கும்போது நீங்கள் நினைச்ச விஷயங்கள் எல்லாமே நடக்கும், கிடைக்கும், அதிசயங்கள் ஏற்படும், மகிழ்ச்சிகரமான விஷயங்கள் உண்டாகும். புதுமையான விஷயங்கள் உங்களுக்காக நிறையா வாய்ப்புகள் காத்துட்ருக்கு. எழுத்து பணி, புத்தகம் எழுதக்கூடிய நிலை, டீச்சிங் லைனு, ஜோதிடம், இந்தமாரி நீங்கள் இதெல்லாம் வந்து மற்றவங்களுக்கு சொல்லித்தரதோ, நீங்கள் கற்றுக்கிட்டு அது மூலிமா வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகள், புது நண்பர்கள், விலகி போனவர்கள் மீண்டு வரக்கூடிய நிலைகள், பிரிந்த கணவன் மனைவி சேரக்கூடிய நிலை, இப்படி நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் எல்லாம் ஏற்படும். அப்போ நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிற விஷயங்கள்லாம் கிடைக்கும், நடக்கும். ஆனால் அந்த விஷயங்கள் எல்லாத்துலேயுமே நீங்கள் கொஞ்சம் நிதானமாக நீங்கள் கையாளணும். ஏன்னா எடுத்தோம் கவுத்தோன்னு சில விஷயங்களை வந்து செய்ய வச்சிரும். அந்தமாரி செஞ்சு நீங்கள் எதுலேயும் மாட்டிக்காதீங்க. ஏன்னா எந்த ஒரு செயலுக்குமே நம்ம எப்படி ரியாக்ட் பண்ணுறோன்றது ரொம்ப முக்கியம். நீங்கள் கோபமாக கவலையாக ரியாக்ட் பண்ணாதீங்க.
இந்த மிஸ்டேக் பண்ணிட்டேன், அந்த மிஸ்டேக் பண்ணிட்டேன்னு குற்ற உணர்வு வேண்டாம். ஏன்னா எதுவுமே வந்து நீங்கள் நினைக்கல, நீங்கள் முடிவு பண்ணல, கிரக நிலைகள் அந்த மாதிரி செய்ய வச்சிருச்சு. செய்யும்போது அதுக்கு நீங்கள் வருத்த வருந்துறீங்கள, அதுவே இறைவன் உங்களை மன்னிச்சிட்டார். அதனால் எல்லா பிரச்சனையும் உங்களுக்கு சரியாயிடும். அதை விட்டுட்டு நான் வந்து இப்படி பண்ணிட்டேனே அப்படி பண்ணிட்டேனே அப்படின்னு அழுதுட்டுருக்கிறதுக்கோ பயந்துட்டுருக்கிறதோ இருக்கிறது சரியான போக்காக இருக்காது. ஓகேங்களா? அதனால் வந்து அவசரப்படாதீங்க, எமோஷன் ஆகாதீங்க. எமோஷன் ஆகும்போது எதிர்மறையான விளைவுகளை சந்திக்க வைக்கும், ஈர்க்க வைக்கும். சந்தேகத்துக்குள்ளே போகாதீங்க, பயப்படாதீங்க. ரொம்ப முக்கியமாக வந்து நம்ம முடிஞ்சு போன எல்லா விஷயத்தையும் நினச்சி ஒரு குற்ற உணர்வு இருக்குல்ல, ஆனால் கடவுள் அதுக்கெல்லாம் காரணம் வச்சுருக்கார். அந்த கா காரணம் வந்து இன்னும் அதீத அன்பு செலுத்துவதற்கும், ஒரு சில நேரங்களில் ஒரு சில மனிதர்களுடைய மனநிலை எப்படி இருக்கிறது தெரியறதுக்கும், இப்படி நிறைய நல்ல விஷயங்களை புரிந்து கொள்வதற்கு கூட பிரிவுகளை ஏற்படும், வழிகளை கொடுக்கும். நீங்கள் கோபத்தில் ஏதாவது பேசியிருக்கலாம், இது எல்லாமே நடந்திருக்கும். அப்போ நீங்கள் ரொம்ப நிதானமாக கையாளும் போது நினைத்த காரியங்கள் அனைத்தும் கைகூடும், தடைகள் எல்லாம் நிவர்த்தியாகும். உங்களுக்கென்று புதிய தொழில், புதிய வாய்ப்புகள் வரும். ஒரு சிலவங்களுக்கு ரெண்டாவது திருமணத்தை நோக்கி போகும்போது ரெண்டாவது திருமண வாழ்க்கை நல்ல ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கும். ஆனால் இதுக்கு வந்து நல்ல ஒரு பரிகாரமே நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி என்ன வேணும்னு நினைக்கிறீங்களோ அது கிடச்சிருச்சு, நடந்துருச்சு, நான் சந்தோஷமாக இருக்கேன், மகிழ்ச்சியாக இருக்கேன், எல்லா விதத்துலேயும் எனக்கு நல்லதே நடந்துகிட்ருக்கு, நல்ல விஷயங்கள் ஏற்பட்டுகிட்ருக்கு அப்படின்னு பாசிட்டிவான வார்த்தைகளை விதைக்க வேண்டும். விதைக்க விதைக்க நல்ல நேர்மறையான எண்ணங்கள், நேர்மறையான விஷயத்துக்குள்ளே நீங்கள் செல்லக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படும். அதை நீங்கள் புரிந்து கொண்டு அதற்கு ஏற்ப நீங்கள் செயல்பட தொடங்குங்கள். இறைவன் கடகராசியை பொறுத்தவரைக்கும் கைவிடவே மாட்டார். சூரியன் எப்படி சிவனோ, சந்திரன் வந்து பார்வதி. சூரியன் வந்து சிம்மம் தான் சூரியன், சந்திரன் வந்து பார்வதி. அம்மன் வழிபாடு தொடர்ந்து பண்ணும்போது இந்த மனசை தெளிவடைய வைக்கும், தெளிவான பாதைக்குள்ளே கொண்டு போக வைக்கும். உங்களுக்கு வர வேண்டிய பணம், சொத்துக்கள், வீடு வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள், புதிய முயற்சியால் ஏற்படக்கூடிய வெற்றி, இதெல்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து அடுத்து ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. ஆனால் நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, கடன் மட்டும் இந்த டைமில் வாங்காதீங்க. எந்த ஒரு செயல் செஞ்சாலும் ரெண்டு டைம் மூணு டைம் செய்ய வைக்கும். அது அதுக்கு அது அது அதுதான் படிப்பினை, சனி பகவானின் படிப்பினை. அதை நீங்கள் புரிந்து கொண்டு மனநிலை ஏற்றுக்கொண்டு அதற்கு ஏற்ப நீங்கள் செயல்படுங்கள். இறைவன் உங்களுக்கு எல்லாமே மகிழ்ச்சிகரமாக, உயர்வான, இன்பகரமான நல்ல விஷயங்களை ஏற்படுத்தி கொடுத்து கொண்டே இருப்பார். இதன் மூலம் நல்ல விஷயங்களை நீங்கள் பெற முடியும், அனுபவிக்க முடியும். கடவுள் உங்களுக்கு ஒரு ஒரு ரொம்ப ஒரு சர்ப்ரைஸாக சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய நிறைய நல்ல விஷயங்களை காமிக்கப் போகிறார். அதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சிகரமாக இன்பகரமான ஒரு வாழ்க்கைக்குள்ளே போயிடுவீங்க. பெரிய வெற்றி, பெரிய அளவில் மேஜிக் நடக்கும், சந்தோஷங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த பெரிய மேஜிக்ன்றது என்னென்னா, நீங்கள் தைரியமாக இருக்கணும், அமைதியாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும், அழக்கூடாது, எமோஷன் ஆகக்கூடாது. இதெல்லாம் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கணும். இதெல்லாம் ஞாபகத்தில் வச்சு இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு நூறு சதவீதம் உறுதியாக பிரகாசமாக சந்தோஷமான விஷயங்களை நீங்கள் பார்க்கலாம். அடுத்தது எண்கணித ஜோதிடர் விஜயானந்த் அவர் நம்பருக்கு ஃபோன் பண்ணி டேட்டா பொறுத்து பேரை சொன்னாலே ப்ரிடிக்ஷன் சொல்லுவார். அவ்வளோ துல்லியமாக சொல்லுவார். நீங்கள் அவரை ட்ரை பண்ணுங்கள். இதே எங்கிட்ட பார்க்கணுன்னா நீங்கள் வீரா அப்படின்ற பேருக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் date of birth, time, birth place, name எல்லாமே அனுப்பணும். ஸோ நீங்கள் நான் என்ன சொல்கிறேன்னா, விஜயானந்த் அவர் ட்ரை பண்ணுங்கள், தெளிவாக சொல்லுவார், நல்லதே நடக்கும் உங்களுக்கு. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.